வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று கூடுகிறது அமைச்சரவை. பல்வேறு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல். தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களின் விலை அதிரடியாக உயர்வு. 340 ரூபாய் வரை விலையை உயர்த்தி பாடநூல் கழகம் அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே கடையில் குளிர்பானம் வாங்கி குடித்த 5 வயது சிறுமி வாயில் நுரை தள்ளி உயிரிழந்த சம்பவம். குளிர்பானத்தில் நச்சுத்தன்மை கலந்துள்ளது தெரியவந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் எச்சரிக்கை. மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட விவகாரம். நாடு முழுவதும் மருத்துவமனை புறநோயாளிகள் பிரிவை இன்று முதல் புறக்கணிப்பதாக மருத்துவர் சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர் சங்கம் உள்ளிட்ட முக்கிய சங்கங்கள் ஆதரவு. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் கேரளா ஒருபோதும் தமிழகத்தை எதிரி மனப்பான்மையோடு பார்க்காது. கேரள மாநில அமைச்சர் ரோஷி அகஸ்டின் திட்டவட்டம். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசையில் இந்திய கிரிக்கெட் அணி முதலிடம், ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும் நியூசிலாந்து மூன்றாம் இடத்திலும் இருப்பதாக ICC அறிவிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து வினேஷ் போகத் மேல்முறையீடு செய்த விவகாரம் இன்று இரவுக்குள் தீர்ப்பு வெளியாகும் என எதிர்பார்ப்பு. இனி விரிவான செய்திகள். புதுக்கோட்டை, திருவண்ணாமலை, நாமக்கல், காரைக்குடி ஆகிய 4 புதிய மாநகராட்சிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தலைமைச் செயலகத்தில் இருந்தபடியே காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்த அவர், நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் 800 கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்தார். 1192 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். சுதந்திர தினத்தை ஒட்டி தலைமைச் செயலகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தலைமைச் செயலகத்தில் உள்ள கோட்டை கொத்தளத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கொடியேற்ற உள்ளார். இந்நிலையில் பாதுகாப்பு கருதி வரும் 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் அந்த பகுதிகளில் எந்தவித பறக்கும் பொருட்களும் பறக்கவிட தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்கும் துர்காவின் பேட்டியை கேட்டு அகம் மகிழ்ந்தேன் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கல்விதான் ஒரு தலைமுறையையே முன்னேற்றிடும் ஆற்றல் பெற்றது என்பதற்கு துர்காவே எடுத்துக்காட்டு என்று தமது ட்விட்டர் பதிவில் அவர் கூறியிருக்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், கல்விதான் யாராலும் பறிக்க முடியாத சொத்து எனவும் பதிவிட்டுள்ளார்.
தமிழகத்தில் 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களின் விலையை உயர்த்தி பாடநூல் கழகம் அறிவித்துள்ளது. அதன்படி 1ஆம் வகுப்பு புத்தகங்கள் 160 ரூபாய் உயர்ந்து 550 ரூபாய்க்கும், 2ஆம் வகுப்பு புத்தகங்கள் 150 ரூபாய் உயர்ந்து 530 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. 3ஆம் வகுப்பு புத்தகங்கள் 190 ரூபாய் உயர்ந்து 620 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 4ஆம் வகுப்பு புத்தகங்கள் 180 ரூபாய் உயர்ந்து 650 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 5ஆம் வகுப்பு புத்தகங்கள் 200 ரூபாய் உயர்ந்து 710 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. 6ஆம் வகுப்பு புத்தகங்கள் 320 ரூபாய் உயர்ந்து 1110 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 7ஆம் வகுப்பு புத்தகங்கள் 340 ரூபாய் உயர்ந்து 1200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 8ஆம் வகுப்பு புத்தகங்கள் 310 ரூபாய் உயர்ந்து 1000 ரூபாயாக உயர்ந்துள்ளது. 9ஆம் வகுப்பு புத்தகங்கள் 340 ரூபாய் உயர்ந்து 1110 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. 10ஆம் வகுப்பு புத்தகங்கள் 340 ரூபாய் உயர்ந்து 1130 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சென்னை கலைஞர் அரங்கில் ஆகஸ்ட் 16ஆம் தேதி திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் கூட்டத்தில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்றும் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். அரசு மதுபான கடை வேண்டுமென கோரிக்கை விடுத்து தருமபுரி ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்த கிராம மக்களின் செயல் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜக்கம்பட்டியை சுற்றியுள்ள பகுதிகளில் மதுபான கடை இல்லை என்றும், இதனால் மதுப்பிரியர்கள் பெண்ணாகரம் சென்று மது அருந்த வேண்டியுள்ளதாகவும், பல சமயம் அவர்கள் விபத்துகளில் சிக்குவதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே கடையில் குளிர்பானம் வாங்கி குடித்த 5 வயது சிறுமி வாயில் நுரை தள்ளி உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கனிகிழுப்பை கிராமத்தைச் சேர்ந்த ராஜ்குமார் என்பவருக்கு 5 வயதில் காவ்யாஸ்ரீ என்ற மகள் இருந்தார். இவர் வீட்டின் அருகே உள்ள பெட்டிக்கடையில் 10 ரூபாய் குளிர்பானம் வாங்கி குடித்த நிலையில் சிறுமி காவ்யாஸ்ரீ பரிதாபமாக உயிரிழந்தார். தனது மகள் மரணத்திற்கு மலிவு விலை குளிர்பானமே காரணம் என தந்தை குற்றஞ்சாட்டியுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே விவசாய கிணற்றில் 7 வயது சிறுமி சடலமாக கிடந்த விவகாரத்தில் அதிர்ச்சிகர தகவல் வெளியாகியுள்ளது. பூட்டை கிராமத்தைச் சேர்ந்த பிரகாஷ் என்பவரின் மகள் அதிசயா கிணற்றில் சடலமாக மீட்கப்பட்டார். இந்த சம்பவத்தில் சிறுமியின் தாய் சரணடைந்தார். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் கடன் கொடுத்தவர்கள் திருப்பி கேட்டு நெருக்கடி அளித்ததாகவும், வீட்டை இழவு வீடாக மாற்றினால் சிறிது காலத்திற்கு கடன் கேட்டு யாரும் நெருக்கடி தர மாட்டார்கள் என எண்ணி குழந்தையை கொன்றதாகவும் பகீர் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
புத்தக பையில் ஆயுதங்கள் இருந்ததாக நெல்லையில் பள்ளி மாணவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவத்தில் தங்களை பொய் புகாரில் போலீசார் கைது செய்திருப்பதாக கூறி நெல்லை மாவட்ட ஆட்சியரிடம் மாணவர்கள் புகார் அளித்துள்ளனர். பள்ளியின் வரலாறு பிரிவு ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் இடையேயான பிரச்சினையை தங்கள் மீது திணித்து பொய் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பான ஒரு நபர் ஆணையம் இறந்தவர்களின் குடும்பத்தினரிடம் தனித்தனியே விசாரணையை துவங்கியது. விஷச்சாராயம் குடித்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த 68 பேரின் குடும்பத்தினரிடம் விசாரணை மேற்கொள்ள ஒரு நபர் ஆணையம் முடிவு செய்துள்ளது. முதல் கட்டமாக ஒரு நபர் ஆணையத்தின் தலைவர் கோகுல்தாஸ் தலைமையில் விசாரணை நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்த 17,481 கடைகளுக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்களை தடுப்பதற்கு அதை விற்பவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்த அவர், போதைப் பொருட்களை விற்பனை செய்த கடைகளில் அதிகாரிகள் 33,28,13,200 ரூபாய் அபராதம் வசூலித்துள்ளனர் எனவும் தெரிவித்தார். நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு இடையே மீண்டும் படகு சேவை தொடங்க உள்ளது. கடந்த ஆண்டு புயல் மற்றும் பருவமழை காரணமாக படகு சேவை தொடங்கிய சில நாட்களிலேயே நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் வரும் 16ஆம் தேதி முதல் நாகையில் இருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு மீண்டும் படகு போக்குவரத்து சேவையை தொடங்க இருப்பதாக தனியார் கப்பல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. கீழ்த்தளத்தில் உள்ள இருக்கைக்கு 5000 ரூபாயும் மேல்தளத்தில் உள்ள சிறப்பு வகுப்பிற்கு 7500 ரூபாயும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சிறந்த கல்வி நிறுவனங்கள் பட்டியலில் IIT Madras முதலிடம் பிடித்துள்ளது. பொறியியல், மருந்தகம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் இந்தியாவின் சிறந்த கல்வி நிறுவனங்கள் மற்றும் கலைக்கல்லூரிகள் ஆகியவற்றிற்கான தரவரிசையினை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்டார். இதில் ஒட்டுமொத்த பிரிவில் IIT Madras சிறந்த கல்வி நிறுவனமாக முதலிடத்தை பிடித்துள்ளது. பெங்களூருவில் உள்ள இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் இரண்டாம் இடத்தையும் பாம்பே IIT மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளன. இந்தியாவின் சிறந்த மருத்துவக் கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசையினை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்டார். அதில் சிறந்த மருத்துவக் கல்லூரிகளுக்கான பிரிவில் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனை முதலிடத்தை பிடித்துள்ளது. சண்டிகரில் உள்ள Post Graduate Institute of Medical Education and Research கல்வி நிறுவனம் இரண்டாவது இடத்தையும், வேலூரில் உள்ள கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் மூன்றாவது இடத்தையும் பிடித்துள்ளது. முல்லைப் பெரியாறு அணை விவகாரத்தில் கேரளா ஒருபோதும் தமிழகத்தை எதிரி மனப்பான்மையோடு பார்க்காது என அம்மாநில ஆளுநர் ரோஷி அகஸ்டின் தெரிவித்தார். தமிழக அரசின் வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பதாக குறிப்பிட்ட அவர், தமிழகத்திற்கு நீரை வழங்குவதில் உறுதியான நிலைப்பாட்டுடன் புதிய அணை கட்ட வேண்டும் என்பதில் கேரளா தெளிவாக இருப்பதாகவும், கேரள அரசு ஒருபோதும் தமிழகத்தை எதிரி மனப்பான்மையோடு பார்க்காது எனவும் தெரிவித்தார்.
கேரள மாநிலம் வயநாடு இயற்கை பேரிடரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக 5ஆம் வகுப்பு மாணவன் நிதி உதவி அளித்துள்ளார். வீடு வீடாக உண்டியல் குலுக்கி சேகரித்த 10,200 ரூபாய் நிதியை ஈரோடு மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கிய 5ஆம் வகுப்பு மாணவன் லித்துரோனின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவனின் இந்த செயலை ஆட்சியர் நெகிழ்ந்து பாராட்டினார். வயநாட்டில் நிலச்சரிவால் வீடுகளை இழந்தோர், உயிரிழந்தோர், உடைமைகளை இழந்தோரின் கடன்களை கேரள வங்கி தள்ளுபடி செய்வதாக அறிவித்துள்ளது. கேரள வங்கியின் சூரல்மலை கிளையில் கடன் பெற்றவர்களில் வீடு இழந்தோர், உயிரிழந்தோர், உடைமைகளை இழந்தோர் போன்றோரின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்வதாக அறிவித்துள்ளது. கேரளா முழுவதும் பணிபுரியும் இவ்வங்கியின் ஊழியர்கள் தங்களின் 5 நாள் ஊதியத்தை கேரள முதல்வரின் நிவாரண நிதிக்கு நன்கொடையாக வழங்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. சிவா இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்துள்ள கங்குவா படத்தின் ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டுள்ளது. கங்குவா திரைப்படத்தில் திஷா பதானி, பாபி தியோல், யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். கங்குவா திரைப்படம் வருகிற அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. திரைப்பட நடிகர் ரஞ்சித் மீது காவல் ஆணையர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு புகார் அளித்துள்ளார். அதில் நடிகர் ரஞ்சித் இயக்கி நடித்துள்ள கவுண்டம்பாளையம் திரைப்படத்தில் திட்டமிட்டு சமூக அமைதியை சீர்குலைக்கும் வகையில் காட்சிகள் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆணவ கொலையை நியாயப்படுத்தும் விதமாக செய்தியாளர் சந்திப்பில் நடிகர் ரஞ்சித் பேசியிருப்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்றும் அந்த புகாரில் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய கொடி ஏற்றுவதை தடுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க வேண்டுமென சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர தினத்தையொட்டி தேசிய கொடி ஏற்ற போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவின் விசாரணையின் போது தேசிய கொடியேற்ற பாதுகாப்பு வழங்குவது அவமானம் என்றும் கொடியேற்றுவதை யாரும் தடுக்க முடியாது என்றும் கூறியது. கொடியேற்றுவதை தடுப்போர் மீது போலீஸ் நடவடிக்கை எடுக்காவிட்டால் வழக்கு தொடரலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் ஸ்திரத்தன்மையை சீர்குலைக்கவும் பொருளாதார அராஜகத்தை ஏற்படுத்தவும் காங்கிரஸ் மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் சதி செய்வதாக பாஜக குற்றம் சாட்டியுள்ளது. டெல்லி பாஜக தலைமையகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ரவிசங்கர் பிரசாத், ஹிண்டன்பர்க் அறிக்கையால் பங்குச்சந்தை சரியும் என பேசப்பட்டதாகவும், ஆனால் இந்தியாவும் பங்குச்சந்தையும் பாதுகாப்பாக இருக்கிறது எனவும் குறிப்பிட்டார். பதிலளிக்க முடியாத ஹிண்டன்பர்க் ஆதாரமின்றி இத்தகைய தாக்குதலை தொடுத்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். அரசு பணிகளில் விளையாட்டு வீரர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து வதந்தி பரப்பப்படுவதாக தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு அறிக்கை வெளியிட்டுள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையை தவிர பிற அரசு பணிகளில் இடஒதுக்கீடு இல்லை என்று இந்து மக்கள் கட்சி கூறியிருப்பது பொய்யான தகவல் என்றும், தமிழ்நாடு அரசு பணிகளில் விளையாட்டு வீரர்களுக்கு 3% இடஒதுக்கீடு நடைமுறையில் உள்ளதாகவும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது.
பாரிஸ் ஒலிம்பிக் ஈட்டி எறிதலில் தங்கம் வென்ற பாகிஸ்தான் வீரர் அர்ஷத் நதீமிற்கு எருமை மாடு பரிசாக அளிக்கப்பட்டுள்ளது. அர்ஷத் நதீமின் மாமனார் எருமை மாட்டை பரிசாக அளித்துள்ளார். அர்ஷத் நதீமின் மாமனாரின் கிராமத்தில் எருமை மாடு கௌரவமானதாகவும் மதிப்பு மிக்கதாகவும் கருதப்படுகிறது. அதனால் எருமை மாட்டை அர்ஷத் நதீமிற்கு அவரது மாமனார் பரிசாக வழங்கியுள்ளார். ஜூலை மாதத்திற்கான சிறந்த கிரிக்கெட் வீரர் மற்றும் வீராங்கனை யார் என சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் அறிவித்துள்ளது. ஜூலை மாதத்திற்கான சிறந்த கிரிக்கெட் வீரராக இங்கிலாந்து வேகப்பந்து வீச்சாளர் கஸ் அட்கின்சன் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஜூலை மாதத்திற்கான சிறந்த கிரிக்கெட் வீராங்கனையாக இலங்கை கேப்டன் சமாரி அட்டப்பட்டு தேர்வாகியுள்ளார். துலீப் டிராபி கிரிக்கெட் தொடரில் சீனியர் வீரர்கள் இடம்பெற மாட்டார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. அடுத்த மாதம் 5ஆம் தேதி துலீப் டிராபி கிரிக்கெட் தொடர் தொடங்க உள்ளது. இந்நிலையில் 4 அணிகள் பங்கேற்கும் இந்த தொடரில் சீனியர் வீரர்களான ரோஹித் சர்மா, கோலி, அஸ்வின், பும்ரா ஆகிய சீனியர் வீரர்கள் இதில் பங்கேற்க மாட்டார்கள் என தெரிகிறது. செப்டம்பர் மாதத்தில் வங்கதேசத்திற்கு எதிரான டெஸ்ட் தொடர் இருக்கும் நிலையில் KL ராகுல், பண்ட், கில் உள்ளிட்டோர் துலீப் டிராபி அணியில் இடம்பெறுவார்கள் எனவும் தெரிகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து வினேஷ் போகத் மேல்முறையீடு செய்த விவகாரத்தில் இன்று தீர்ப்பு வெளியாக உள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் மகளிர் மல்யுத்தத்தில் 50 கிலோ எடைப்பிரிவில் கலந்து கொண்ட இந்தியாவின் வினேஷ் போகத் இறுதிப் போட்டி வரை முன்னேறினார். இறுதிப் போட்டிக்கு முன்பாக 100 கிராம் எடை அதிகமாக இருந்ததால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டு பதக்க வாய்ப்பை இழந்தார். இதனை எதிர்த்தும் தனக்கு வெள்ளிப் பதக்கம் வழங்கக் கோரியும் சர்வதேச விளையாட்டு தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மேல்முறையீட்டு மனு மீதான தீர்ப்பு இன்று இரவுக்குள் வெளியாக உள்ளது. வெஸ்ட் இண்டீஸ் தென்னாப்பிரிக்கா இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி டிரா ஆன நிலையில் உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலை சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ளது. இதன்படி 68.52 புள்ளிகளுடன் இந்தியா முதல் இடத்திலும், 62.50 புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும், 50 புள்ளிகளுடன் நியூசிலாந்து மூன்றாம் இடத்திலும் உள்ளன. இலங்கை, பாகிஸ்தான், இங்கிலாந்து உள்ளிட்ட அணிகள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று கூடுகிறது அமைச்சரவை. பல்வேறு திட்டங்களின் செயல்பாடுகள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக தகவல். தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான பாடப்புத்தகங்களின் விலை அதிரடியாக உயர்வு. 340 ரூபாய் வரை விலையை உயர்த்தி பாடநூல் கழகம் அறிவிப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே கடையில் குளிர்பானம் வாங்கி குடித்த 5 வயது சிறுமி வாயில் நுரை தள்ளி உயிரிழந்த சம்பவம். குளிர்பானத்தில் நச்சுத்தன்மை கலந்துள்ளது தெரியவந்தால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் எச்சரிக்கை.
மேற்கு வங்கத்தில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட விவகாரம். நாடு முழுவதும் மருத்துவமனை புறநோயாளிகள் பிரிவை இன்று முதல் புறக்கணிப்பதாக மருத்துவர் சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவிப்பு. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவர் சங்கம் உள்ளிட்ட முக்கிய சங்கங்கள் ஆதரவு. முல்லை பெரியாறு அணை விவகாரத்தில் கேரளா ஒருபோதும் தமிழகத்தை எதிரி மனப்பான்மையோடு பார்க்காது. கேரள மாநில அமைச்சர் ரோஷி அகஸ்டின் திட்டவட்டம். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசையில் இந்திய கிரிக்கெட் அணி முதலிடம். ஆஸ்திரேலியா இரண்டாம் இடத்திலும் நியூசிலாந்து மூன்றாம் இடத்திலும் இருப்பதாக ICC அறிவிப்பு. பாரிஸ் ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து வினேஷ் போகத் மேல்முறையீடு செய்த விவகாரம் இன்று இரவுக்குள் தீர்ப்பு வெளியாகும் என எதிர்பார்ப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.